இது ஆலயம் 90, கோவையின் அடையாளம். ஆலயம் 90, இது கோவையின் அடையாளம்.
ஆலயம் FM 90ல இன்னைக்கு நீங்க பார்க்க போறீங்க நம்மளுடைய லட்சிய பாதையில மெஹந்தி ஆர்டிஸ்ட் பொண்ணு வந்திருக்காங்க. இப்பதான் காலேஜ் ஃபைனல் இயர் முடிச்சுட்டு அவங்க நம்ம கிட்ட இன்டர்வியூ கொடுக்கணும்னு வந்திருக்காங்க. அவங்களோட லைஃப்பை பத்தி இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வணக்கங்க.
என்னோடய பேர் மதி. ஸோ நான் நேட்டிவ் எல்லாமே நான் நீலகிரி தான். ஸோ நான் இங்கே கோயம்புத்தூர் எதுக்காக வந்தேன், என்னோடய ஸ்டடீஸ். அப்புறம் ஸ்டடீஸை இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மெஹந்தி ஆர்ட் ஃபீல்ட்ஸ், ஸோ இதிலெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ சைடில் நான் அதுவுமே நான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இப்போ இது முடிச்சு நான் 2 இயர்ஸாக மெஹந்தி ஃபீல்ட்லையும் இருக்கேன். ஸோ இப்படி என்னோடய லைஃப் கண்டினியூ ஆகிட்டு இருக்குது.
மதி, நீங்க வந்து காலேஜ் படிச்சுட்டே சைட் பை இதை நீங்க பண்ணிட்டும் இருந்திருக்கீங்க. ஆக்சுவலா இது பண்ணணும், மெஹந்தி ஆர்டிஸ்டா ஆகணும் அப்படிங்கிற தாட் உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே இதுலேருந்து ஆர்ட் ஃபீல்டு, ஸோ இந்த மாதிரி பேசுகிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டட். ஸோ இதே நம்ம ஒரு ப்ரொஃபஷ்னலாக பேஷனாக கொண்டு போகணும் அப்படின்னு சூஸ் பண்ணி காலேஜ் முடிச்சுட்டு இதுலேயே நான் மெஹந்தி ஃபீல்டில் வந்து மெஹந்தி ஆர்டிஸ்ட்டாக நிறைய பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது மட்டும் இல்லாமல் ஆர்ட் ஃபீல்டு இன்னும் அதில் என்னென்ன இருக்கும், மெஹந்தி பேஸ் பண்ணி என்னென்ன ஆர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் நிறைய இன்னும் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆக்சுவலா இதுக்கு கிளாஸ் எல்லாம் போயிருக்கீங்களா இல்ல நீங்களே கத்துக்கிட்டீங்களா?
யா, மெஹந்தியில் வந்து நான் ப்ரொஃபஷ்னல் கிளாஸ் முடிச்சிருக்கேன். ப்ரொஃபஷ்னல் பேசிக் எல்லாம் அட்வான்ஸ் எல்லாமே நான் ஃபினிஷ் பண்ணிவிட்டு இப்போ கிராண்டாக ஒரு லூனாஸ் ஹென்னாங்கிறது கண்டினியூ பண்ணிட்டுருக்கேன்.
காலேஜ்லேருந்து இந்த ப்ரொஃபஷன் உங்களுக்கு பிடிச்சதா செஞ்சுட்ருக்கீங்க. ஆனால் காலேஜ் படிக்கும் போதுலேருந்து எப்பயுமே இந்த டே ஒர்க்கில் உங்களோட ஹாபீஸ் என்ன, உங்களோட இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படின்றத கொஞ்சம் சொல்கிறீங்களா?
இப்போது மெஹந்தி இதுவுமே ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு நான் ஹாபிஸ் எனக்காக எனக்குன்னு ஒரு டைமு இருக்குங்களா. ஸோ அதுக்காக நான் பண்ணிகிட்ருக்கும்போது அந்த டைமில் நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து ஒரு ஆர்ட்டாக மெட்டீரியல்ஸ் மேலே யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ சின்ன சின்ன டிசைன்ஸ்லேருந்து இப்போ நிறைய கிராஃப்ட் ஒர்க் இதெல்லாம் நிறைய பிடிக்கும், வரைகிறது இந்த மாதிரி நிறைய பிடிக்கும். அப்புறம் வீட்டில் நல்லா நிறைய பண்ணுவோம்ல, கோலம் போடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பிடிச்சி நான் என்னோடய ஹாபீஸில் வந்துட்டு ஃப்ரேம் ஒர்க்கு, கேன்வாஸ் இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் மேலெல்லாம் யூஸ் பண்ணேன். ஸோ மட் பாட்டு இதில் எல்லாம் நான் என்னோடய ஆர்ட் ஒர்க் வரைகிறது, மெஹந்திலே என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் நான் நிறைய இன்னும் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய ஹாபி மேக்ஸிமம் டைம் நான் அதுக்கு நான் யூஸ் பண்ணுவேன். மெஹந்தி மட்டும் இல்லாமல் ஈவெண்ட் இதெல்லாம் அட்டன் பண்ணாலுமே எனக்குன்னு ஒரு டைமில் நான் அதெல்லாம் பண்ணிட்டுருக்கேன்.
சில்லென்ற கோவையில் சிறப்பான நிகழ்ச்சிகளை ஒளிபரப்பி வரும் ஆலயம் 90இல் உங்கள் விளம்பரங்கள் இடம்பெற வேண்டுமா? 9944229090 என்ற எண்ணிற்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
அதே அப்பனா நீங்க ஒரு பெரிய மெஹந்தி ஆர்டிஸ்ட். அப்ப எங்களுக்கெல்லாம் இங்கிருந்து கிளம்பும்போது நிறைய மெஹந்திலாம் போட்டு விடுவீங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். கரெக்ட்டா?
ஓகே, கண்டிப்பாக நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா நான் மெஹந்தி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், உங்களுக்குலாம் போட்டு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மெஹந்தி எடுத்துகிட்டு வந்தேன்.
அப்படியா? சார் வேற லெவலுங்க. உங்கள மாரி எல்லாரும் இருந்தாங்கன்னா எங்களுக்கு ஒரு பெனிஃபிட் ஆகும்.
இது என்ன டிசைன்ஸ் வேணும் எப்படின்னு நீங்கள் முன்னாடியே போய் பார்த்து டிசைன்ஸாக வைங்க.
சரி.
போகும்போது உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் ஆசைப்படுற மாதிரி நான் டிசைன்ஸ் போட்டு கொடுக்குறேன்.
ஓ! Nice nice. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உங்கள. உங்களை நான் வந்து Instagramல சொல்லுங்க நான் ஃபாலோ பண்றேன். என்னைய ஃபாலோ பண்றவங்க உங்களையும் ஃபாலோ பண்ணுவாங்க. சரி.
கண்டிப்பாக லூனாஸ் ஹென்னா அஃபிஷியல் இதுதான் என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜ். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய எங்கள் சைட்லேருந்து யாருக்காவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஏதாவது ஈவெண்ட்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக போய் பண்ணி கொடுக்குறேன்.
ஷூர். ம். கண்டிப்பா. எனக்கு ஒரு கொஸ்டின் தோணுச்சு. ஆக்சுவலா உங்களுக்கு வந்து இந்த மெஹந்தி ஃபீல்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியும், வந்ததுக்கு அப்புறமும் உங்ககிட்ட ஒரு சேஞ்சஸ் இருக்கும்ல. வந்ததுக்கப்புறம் எனக்கு இவ்ளோ சேஞ்சஸ் நடந்திருக்குப்பா. இதுக்கு முன்னாடி இதெல்லாம் நடந்ததே இல்ல. அப்படிங்கிற விஷயம்னா என்னது?
முக்கியமாக பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருந்த சேஞ்சஸ் வந்துட்டு இன்செக்யூரிட்டி தான்.
ஓ!
சரி, இப்போ மெஹந்தி ஃபீல்டுக்கு முன்னாடி நிறைய கூச்சம் இதெல்லாம் நிறைய இருக்கும். புது ஆளுங்களை பார்த்தா டக்குன்னு இன்ட்ராக்ட் ஆக மாட்டேன், பேச மாட்டேன். ஸோ எனக்குன்னு அதுக்குன்னு ஒரு டைம் எடுக்கும். ஸோ அது பார்த்திங்கன்னா மெஹந்தி ஃபீல்டுக்கு முன்னாடி எனக்கு அந்த ஒரு இதெல்லாம் இருந்துச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது கம்மியாயிட்டிருக்கு. அதுவும் இல்லாமல் நிறைய பேரை பார்த்து பேசி புதுசு புதுசாக ஆளுங்களை பார்க்கலாம், நிறைய இன்னும் பேசலாம், இன்னும் பழகலாம், நல்ல விஷயங்கள் கற்றுக்கலாம் அப்படிங்கிறது வந்துட்டு இந்த மெஹந்தி ஃபீல்டுக்கு அப்புறம் நிறைய நான் கற்றுக்கிட்டேன். ஸோ முன்னாடி இருந்ததை விட இப்போ நான் கொஞ்சம் பெட்டராக நான் என்னோடய கேரக்டர் வைஸும் நான் இம்ப்ரூவ் பண்ணிகிட்ருக்கேன்.
மதி, இப்போ நம்ம மெஹந்திலாம் போடுறோம்ல, நம்ம நேச்சுரலா வைக்கிற மருதாணிக்கும் இதுக்கும் நிறைய கெமிக்கல் இருக்கு. இப்ப எங்க ஊர்லயே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெஹந்தி போட எனக்கே பயமா இருக்கும். ஏதாச்சும் பின்னாடி நம்மளுக்கு சைடு எஃபெக்ட் ஆயிருமோ, ஏதாச்சும் கெமிக்கல் போட்டு நம்ம கை ஏதாச்சும் குஷ்டம் அந்த மாதிரி ஆயிருமோன்னுலாம் நான் சின்ன பிள்ளையில ஃபீல் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
இப்பெல்லாம் போடுறதுக்கு டைம் இல்லை, நிக்கிறதுக்கே டைம் இல்லை, அப்படி இருக்கு.
ஆ
ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது வந்து ரொம்ப கெமிக்கலா கை இதாகிற மாதிரி இருக்குமா? இல்ல நிறைய பேர் யோசிக்கிறாங்க. இப்ப கிராமத்திலேயே பாத்தீங்கன்னா, நான் கிராமத்துல தான் இருக்கேன். நிறைய பேர் இன்னுமே பாட்டி எல்லாமே அதுதான் யோசிக்கிறாங்க. எங்க பாட்டியுமே அப்படிதான் சொல்லுவாங்க, எதுக்கு கெமிக்கல் எடுத்து உன் கையில நீ போட்டுட்டு இருக்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ஆ
நீங்க அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆக்சுவலாக பாட்டிங்க சொல்கிறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் தான் சொல்லலாம். ஏன்னா அது ரொம்ப கெமிக்கல் பேஸ் தான். கடையில் வாங்குகிற அந்த கோன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சின்கோன் அந்த மாதிரி நிறைய இருக்குது. டக்குன்னு கலர் மாறி டக்குன்னு கலர் கொடுக்குற கோன்ஸ் வந்து நிறைய இருக்குது. 3 வெரைட்டிஸு நிறைய இருக்குது. அப்போ பார்த்திங்கன்னா அது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்க ஸ்கின்னை பொறுத்து டக்குன்னு அலர்ஜி ஆகிறதுக்கும் இருக்குது. இன்ஃபேக்ட் அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப அலர்ஜி ஆகி கையோட ஒரு எப்படி சொல்கிறது, அழுகி போன அந்த ஸ்டேஜுக்கு வர்ற அளவுக்கு கூட அந்த கெமிக்கல் வந்து நிறைய யூஸ் பண்ணுவாங்க. அதில் வந்து என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னா, பிபிடி டர்பனாயில் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதனால நீங்கள் என்ன பண்ணணும்னா, கடையிலேருந்து வாங்குறப்போ என்னோடய சஜஷன் யூஸ் பண்ணாதீங்கன்னு தான் சொல்லுவேன். ஸோ நிறைய மெஹந்தி ஆர்டிஸ்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நேச்சுரலாகவே ஸோ பவுடர் வாங்குவாங்க. ஏன்னா குஜராத்தில் தான் இந்த மாதிரி பிஸ்னஸ் வந்து மெயினாக பண்ணிகிட்ருக்காங்க. அங்கிட்டிருந்து பவுடர் வந்து வாங்கி இங்கே வந்து நேச்சுரலாகவே பண்ணி மிக்ஸ் பண்ணி கோன் வந்து மெஹந்தி ஆர்டிஸ்ட் நேச்சுரலாகவே பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்கள மாதிரி நீங்கள் காண்டாக்ட் தேடி போயிட்டு அவங்கக்கிட்டேருந்து நீங்கள் மெஹந்தி இதெல்லாம் போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீட்டில் வந்து அரைக்கிறீங்களா, அந்த மருதாணி இப்போ அரைச்சி நம்ம வைக்கிறோம்ல, அதுவுமே ரொம்ப நல்லது தான். கோல்டுக்கு வந்துட்டு இப்போ கையில் ரொம்ப சில்னஸாக இருக்கும். இப்போ நிறைய பிரைட்ஸ்லாம் ஏன் வந்துட்டு இப்போ மெஹந்தி பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க வந்து கல்யாணத்துக்கு ரொம்ப டென்ஷனாக அப்படியே சுற்றிட்டு இருப்பாங்க. அவங்களோட டென்ஷன் இதெல்லாம் கம்மி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகவே மருதாணி போட்டுப்பாங்க.
மதி, நீங்க வந்து ஒரு மெஹந்தி ஆர்டிஸ்டா ஆகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் இருந்திருப்பாங்களா? இவங்களை பார்த்து எனக்குப்பா நான் மெஹந்தி ஆர்டிஸ்ட் ஆகியே ஆகணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்களா? அது யாரா நினைக்கிறீங்க?
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐஃபாஸ் ஹென்னாடு கோயம்புத்தூரில் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒரு மேம். அவங்கள பார்த்து ஒரு ஆசை தான் வந்துச்சு. அவங்க ஃபஸ்ட்டு என்னென்னா வந்து ப்ராடக்ட் சேல் பண்ணுறது இந்த மாதிரி தான் நிறைய பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு ஈவெண்ட்ஸ் எடுத்து பண்ணுறது இந்த மாதிரி நிறைய பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிரியாஸ் மெஹந்தி ஆர்ட் கிளாஸ் எடுக்கிறது வந்துட்டு ரொம்ப இதாக இருப்பாங்க. வேர்ல்டு வைடாக அவங்க கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நிறைய விஷயத்தில் நான் இன்ஸ்பயர்ட் ஆகிட்டு இருக்கேன். இப்போ டிசைன்ஸ் இதிலலாம் பார்த்தீங்கன்னா குயின் ஆஃப் ஹென்னா அப்படின்ட்டு அவங்க கலிஃபோர்னியாவில் இருக்காங்க. கோபி ஹென்னா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யூஎஸில் இருக்காங்க. அவங்களோட டிசைன்ஸ்லாம் நிறைய வந்துட்டு என்னை இம்ப்ரெஸ் பண்ணும். ஸோ டக்குன்னு அவங்க என்ன டிசைன் சொல்கிறாங்களோ அதை அப்போவே போட்டு கொடுத்துருவாங்க கோபி ஹென்னா அப்படிங்கிறவங்க. அவங்க தான் இந்த மெட்டீரியல்ஸ் இந்த மாதிரிலாம் வச்சு நிறைய ஆர்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதை எனக்கு பார்த்து நிறைய நான் இன்ஸ்பயர்ட் ஆகி பண்ணிகிட்ருக்கேன். முக்கியமாக இந்த 4 பேர், ஐஃபாஸ் ஹென்னாடு, அப்புறம் பிரியாஸ் மெஹந்தி, கலிஃபோர்னியாவில் இருக்கவங்க குயின்ஸ் ஆஃப் ஹென்னா, இன்னொன்று வந்துட்டு இவங்க கோபி ஹென்னா அப்படின்ட்டு. இவங்களெல்லாம் பார்த்து தான் நான் கொஞ்சம் இன்ஸ்பயர்ட் ஆகிட்டு பண்ணியே ஆகணும், ஒரு லெவலுக்கு நல்லா ரீச் ஆகணும் அப்படின்னு வச்சு நினச்சிட்டு இருக்கேன்.
சில்லென்ற கோவையில் சிறப்பான நிகழ்ச்சிகளை ஒளிபரப்பி வரும் ஆலயம் 90இல் உங்கள் விளம்பரங்கள் இடம்பெற வேண்டுமா? 9944229090 என்ற எண்ணிற்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இந்த ப்ரொஃபஷன் ஏன் நீங்கள் சூஸ் பண்ணணும்னு நினச்சிங்க? இப்போ நாங்கள் ஆர்ஜேவாக இருக்கணும், எங்களுக்கு ஏதோ ஒன்று தோணியிருக்கும், அதனால தான் இதை நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஏன் இந்த ப்ரொஃபஷனை சூஸ் பண்ணீங்க? ஏன்னா நீங்கள் படித்தது வேறையாக இருக்கும், இது வேறையாக இருக்குது. ஏன் இதை சூஸ் பண்ணீங்க?
ஸோ படித்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போது பிஏ பொலிட்டிக்கல் சயின்ஸ், அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஸோ தேர்ட் இயரில் ஒரு லைஃபு ஒரு நல்ல இதுக்கு கொண்டு போகணுமே அப்படின்னு நினச்சிட்டு இதுலேருந்து நம்ம ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு பீப்புள் கூட எமோஷ்னலாக நம்ம கனெக்ட் ஆகலாம். இப்போ பிரைட்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க டக்குன்னு ஒரு விஷயம் வந்துட்டு அவங்கள்ட்ட இல்லாமல் இருக்கும். அது எனக்கு இந்த மாதிரி மெஹந்தியில் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது பண்ணி நம்ம ஃபினிஷ் பண்ணி அவங்க கொடுத்ததுக்கப்புறம் அவங்க முகத்தில் ஒரு சிரிப்பு, புன்னகை, அவங்களோட ஒரு ஆச்சரியம் இருக்கும். அந்த ஒரு எமோஷன் நம்ம வீட்டுக்கு அவங்க வீட்டுக்கு போனாலே நமக்குன்னு ஒரு மரியாதை தனியாக ஒரு தெரியும். அதனாலேயே ரொம்ப பிடிக்கும். ஸோ எமோஷ்னலாக கனெக்ட் ஆகுற ஒரு விஷயந்தான் எனக்கு. அதை வந்துட்டு நிறைய பேர்த்திட்ட பார்க்கணும், என்னோடய விஷயத்தில் அது நிறைய இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நான் ஒரு இதாக பண்ணிகிட்ருக்கேன்.
மதி, எனக்கு ஒன்று தோணுது. இப்போ புதுசாக வராங்களே, பிகினர்ஸ் எல்லாம் வராங்கல்ல, மெஹந்தி ஆர்டிஸ்டாக ஆகணும்னு சொல்லிட்டு நிறைய கனவோட வருவாங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
என்னோட பிகினர்ஸ்க்கோ என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நான் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த ஆசை இருந்துச்சுன்னா என்ன ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலுமே அதை தள்ளி போட்டு நீங்கள் அதுக்காக வாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அப்படியே இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களோட ஒரு டைம், உங்களுக்கு பிடிச்சது ஒரு ஆசை, இதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது, பண்ணுறதுக்கு உங்களால் ட்ரை பண்ணீங்கன்னா நீங்கள் ஓரளவுக்கு வரலாம். ஸோ பண்ணாமல் இருந்துடாதீங்க அப்படின்னு தான் என்னோடய பிகினர்ஸ்க்கு நான் சொல்லுவேன்.
நீங்க ஃபர்ஸ்ட் போன பிரைட் இந்த மாதிரிலாம் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்திருக்கும்ல, ஃபர்ஸ்ட் போய் அவங்க மூஞ்சில ஹாப்பியை பார்க்கணும்னு நீங்க சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, அப்படி நீங்க பார்த்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை எங்க கூட ஷேர் பண்ணுங்க.
என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு மறக்கவே முடியாது. பார்த்தீங்கன்னா இப்போது ப்ரீத்தான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க, அவங்க தான் நான் ஃபஸ்ட்டு அட்டன் பண்ண ஒரு ப்ரைடு. அவங்க வந்து கேட்டது வந்துட்டு எனக்கு இந்த அளவு போதும், இது மட்டும் போட்டு கொடுத்துருங்கன்னு சொல்லி கேட்டாங்க. டிசைன்ஸ் வந்து சூஸ் பண்ணாங்க, சூஸ் பண்ணி என்கிட்ட கொடுத்தாங்க. ஸோ நான் வந்துட்டு என்னென்னா அப்படியே நான் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் போட்டு கொடுத்துட்டேன். அவங்க அம்மா வந்துட்டு அவங்கள விட அவங்க அம்மா தான் ரொம்ப நான் ஆச்சரியம், புன்னகை வந்து நிறைய அவங்க அம்மா முகத்தில் தான் நான் பார்த்தேன். ஸோ அதுவே வந்துட்டு ஒரு ரிவ்யூவாக அது பார்த்திங்கன்னா என் பேஜில் இருக்கும். ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆனாங்க. ஓ அப்படியே போட்டிருக்காங்களா, எவ்வளோ நல்லா இருக்குது, நிறைய அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடச்சிச்சு. ஓ பீப்புள்ஸ் வந்து இவ்வளோ எப்படி சொல்கிறது, உள்ளே இருக்கிறத வந்துட்டு இவ்வளோ எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுவாங்களா இந்த விஷயத்துக்கு அப்படிங்கிறது நான் நிறைய பார்த்தேன்.
உங்களை பத்தி நிறைய சொல்லிட்டு இருந்தீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க, ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் நீங்க என்னவா இருக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ நான் என்னவாக நினைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மென்டர். என்னோட மூலமாக நான் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் என்னென்ன சொல்லிக் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறது, இன்னொன்று வந்துட்டு என்னோடய சைட்லேருந்து நான் எது எதை இம்ப்ரூவ் பண்ணி அதில் நான் எப்படி ஹையாக இருக்கேன் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான். இன்னொன்று எனக்குன்னு தனி ஒரு பிளான் இருக்குது. லூனாஸ் சொல்யூஷன், பிரைட் சொல்யூஷன் ஒன்று இருக்குது. அது வந்துட்டு என்னென்ன பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு ப்ரைடுக்கு கல்யாண டைமில் அவங்க தான் ரொம்ப எப்படி சொல்ல கோவமாக எப்படி அந்த இதை எல்லாமே எல்லா எமோஷனும் அவங்களுக்கு வரும். அது எல்லாமே இருக்கக்கூடாது. அந்த ஒரு அர்ஜென்ட்டு அந்த ஒரு ஃபீல் எதுவுமே இருக்கக்கூடாது. உங்களுக்கு தேவையானது எல்லாமே இந்த இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பிளான் இருக்குது. ஒரு ப்ரைடுக்கு ஸ்டார்டிங்லேருந்து என்ன தேவைப்படும்? ஸோ காஸ்டியூம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேர் ஸ்டைல், மெஹந்தி, மேக்கப், இது எல்லாமே தேவைப்படும். ட்ரேப்பிங், சாரீ ட்ரேப்பிங்லேருந்து எல்லாம் தெரியும் தேவைப்படும். அவங்களுக்கு எப்படி ஒரு காஸ்டியூம் பிடிச்சிருக்கு, என்ன ஒரு டைப்பில் அவங்களுக்கு ஒரு மேக்கப் வேணும், இதுலேருந்து எல்லாமே நெயில் ஆர்ட்டு, இது எல்லாமே கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் என்னோடய பிரைட் சொல்யூஷன் அப்படின்னு ஒரு பிராண்டாக கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை. ஒரு 5 இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் நான் இருப்பேன்னு ஒரு அச்சீவராக இருக்கேன்.
கங்க்ராச்சுலேஷன்.
Thank you.
கண்டிப்பா நீங்க அப்படி ஆகணும்னு நாங்களும் ஆலயம் FM 90 சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
Thank you, thank you, thank you.
சில்லென்ற கோவையில் சிறப்பான நிகழ்ச்சிகளை ஒளிபரப்பி வரும் ஆலயம் 90-ல் உங்கள் விளம்பரங்கள் இடம்பெற வேண்டுமா? 9944229090 என்ற எண்ணிற்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க.